தமிழ்நாட்டில் ஒரு கவர்னர் இருக்கார், RN Ravi. அவர் பேசாத போதெல்லாம் அவருக்கு விஷம் இருக்காது. எப்பெல்லாம் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாரோ அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் முழுவதும் விஷம் நிறைந்ததா இருக்கும். RN Ravi பேசுறாருன்னு சொன்னா அவருக்கு உண்மையிலேயே வந்து கல்வி குறித்த என்ன ஞானம் இருக்கு, என்ன அறிவு இருக்கு? NCERT பாடத்திட்டத்தை கொதறி இன்னைக்கு மோசமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்மையில் நடந்த நீட் தேர்வுல வந்து ஒரு கேள்விக்கு 2 பதில் இருந்தது. ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தானே இருக்க முடியும், எப்படி 2 பதில் இருந்தது அப்படின்னு சொன்னா RN Ravi பேசக்கூடிய இந்த அபத்தத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அதாவது இந்த பாம்புக்கு விஷம் இருக்கா அப்படின்னு ஒருத்தன் கேட்டானா, இல்ல இல்ல எப்பவுமே இருக்காது, அது கொத்தும் போது மட்டும்தான் விஷம் வெளிவரும் அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா. அது மாதிரி புத்திசாலித்தனமா தமிழ்நாட்டில் ஒரு கவர்னர் இருக்கார், RN Ravi. அவர் பேசாத போதெல்லாம் அவருக்கு விஷம் இருக்காது. எப்பெல்லாம் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாரோ அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் முழுவதும் விஷம் நிறைந்ததா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய கருத்துக்கள் என்பது இருக்கு. வழக்கமா அப்படிதான் பேசுறாரு. இப்போ இன்னைக்கு ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசியிருக்காரு. ஒன்றிய அரசாங்கத்துடைய பாடத்திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பாடத்திட்டத்தை ஒப்பிடுகிற போது இது ரொம்ப தரம் இழந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி சொல்ற அளவுக்கு அவருக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஒன்றிய அரசாங்கத்தோட NCERT பாடத்திட்டத்தை பத்தி உச்சநீதிமன்றம் ரொம்ப comedy யா ஒரு கமெண்ட் பண்ணாங்க. அண்மையில் நடந்த நீட் தேர்வுல வந்து ஒரு கேள்விக்கு 2 பதில் இருந்தது. ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தானே இருக்க முடியும், எப்படி 2 பதில் இருந்தது அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசாங்கத்துடைய அதிகாரிகள், NCERT அதிகாரிகள் போய் சொன்னாங்க, 2017க்கு முன்னாடி அந்த பதில் இருக்கு, 2017க்கு பிறகு இந்த பதில் இருக்குன்னு. அப்ப NCERT பாடத்திட்டம் ஃபுல்லா கரெக்டா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பக்கூடிய இந்த நேரத்துல தான் அதுக்கு தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு RN Ravi வந்து சர்டிஃபை பண்றாரு. இந்த பாஜக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் NCERT பாடத்திட்டம் என்பது நல்லா தான் இருந்தது. அதுக்கு ஒரு செக்யூலர் வேல்யூ, மதச்சார்பற்ற தன்மையோடு இருந்தது, ஒரு அறிவியல் கண்ணோட்டம் இருந்தது. எப்ப இந்த RSS கூட்டம் வந்து ஆட்சியில உட்கார்ந்ததோ NCERT பாடத்திட்டத்தை கொதறி இன்னைக்கு மோசமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்திருக்கிற திருத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பாபர் மசூதி இடிப்பு சம்பந்தமாக அதில் மறைக்கப்பட்டிருக்கு, ராமர் கோயில் கட்டினது ரொம்ப பெருமையா பேசுறாங்க, அறிவியலுக்கு புறம்பான அபத்தமான கருத்துக்களை கொண்டிருக்கிற இந்த பாடத்திட்டங்கள் தான் ஒன்றிய அரசாங்கத்துடைய பாடத்திட்டங்கள்ல நிறைஞ்சிருக்கு. ICHRங்கிற Indian Council of Historical Research கூட இவங்க கைவிடலை. மூட நம்பிக்கை முழுவதும் பாடத்திட்டங்கள்ல விரவி இருக்கு. மூட நம்பிக்கைகளோடு இருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்தை தான் தமிழ்நாடு பாடத்திட்டத்தோட ஒப்பிட்டு RN Ravi பேசுறாருன்னு சொன்னா அவருக்கு உண்மையிலேயே வந்து கல்வி குறித்த என்ன ஞானம் இருக்கு, என்ன அறிவு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம். ஏன் இப்போ RN Ravi இந்த கேள்வி எழுப்புறாரு அப்படின்னு சொன்னா இதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இதோட இன்னொரு பிரச்சனையும் சேர்த்து பேச வேண்டியிருக்கு. அதாவது வந்து SSA அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, அனைவருக்குமான கல்வி இயக்கம். அந்த கல்வி இயக்கத்தின் அடிப்படையில் வந்து மாநிலங்கள்ல வந்து இந்த கல்விக்காக செலவிடக்கூடிய தொகையில வந்து ஒன்றிய அரசாங்கம் ஒரு ஷேர் இருக்கு, அதை வந்து கொடுக்கணும். குறிப்பா தமிழ்நாட்டுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட அந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமுங்கிறது 3586 கோடி ரூபாய். இதுல சென்ட்ரல் ஷேர் மட்டும் எவ்வளவுன்னா 60%, 2152 கோடி ரூபாய். இதை 3 அல்லது 4 தவணைகளில் விடுவிப்பாங்க. ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒன்றிய அரசாங்கம் 573 கோடி ரூபாய் நிதியை வந்து கொடுத்துருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒன்றிய அரசாங்கம் 3 விஷயங்களை சொல்றாங்க. ஒன்று என்னன்னா, நீங்க மும்மொழி பாடத்திட்டத்தை ஏற்றுக்கொள்ளணும். தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் வந்து இருமொழி கொள்கை, இருமொழி பாடத்திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கம் மும்மொழி பாடத்திட்டத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு வலியுறுத்துறாங்க. இன்னொன்று, ரொம்ப அபத்தம் நிறைந்த வகுப்புவாத கண்ணோட்டத்தோடு இருக்கிற NEP, national education பாலிசியில நீங்க கையெழுத்து போடணும்னு சொல்றாங்க. மூணாவது, PM Sri ஸ்கூல்ஸை வந்து நீங்க தமிழ்நாட்டில் திறக்கணும்னு சொல்றாங்க. இதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பின்னணியில தான் 573 கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் விடுவிக்க மறுக்குது. இந்த பணம் தமிழ்நாட்டுக்கு வரலைன்னா என்ன நடக்கும்? செப்டம்பர் மாதம் இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீம்ல வந்து குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய 15,000 ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியாத நிலைமை என்பது உருவாகும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் எல்லா மாநிலங்களிலும் RTE, right to education act அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது வந்து கல்வி கற்பதற்கான உரிமை என்பது இருக்கு. அதுல 25% மாணவர்களை வந்து சேர்க்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கு கல்வி என்பது ஒரு கேள்விக்குள்ளாக்கப்படக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. இப்ப இந்த RTE ஆக்டோ அல்லது வந்து எஸ்எஸ்ஏவோ கல்வி உரிமை சட்டமோ இது எல்லாமே பாஜக வருவதற்கு முன்னாடி கொண்டு வரக்கூடிய சட்டங்கள். இந்த சட்டங்களை முழுக்க தன்னுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காக இன்னைக்கு டைலூட் பண்ணக்கூடிய, நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு அரசியலை பாஜக தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. கல்வியில ரொம்ப ஆழமா கை வைக்கிறாங்க. மதச்சார்பற்ற தன்மையை வந்து ரொம்ப டைலூட் பண்றாங்க. வகுப்புவாத கண்ணோட்டத்தோடு நம்ம பிள்ளைகளுடைய பாடத்தை வந்து மாற்ற நினைக்கிறாங்க. இதையெல்லாம் சேர்த்து பார்க்கிற போதுதான் RN Ravi பேசக்கூடிய இந்த அபத்தத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். NCERT பாஜக வர்ற வரைக்கும் நல்லா தான் இருந்தது. ஆனா பாஜக வந்த பிறகுதான் NCERTயும் ரொம்ப மோசமா போச்சு. இந்தியாவுடைய கல்வி கட்டமைப்பு ரொம்ப மோசமா போச்சு. கல்வி நிலையங்களை தன்னுடைய அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு RSSும் பாஜகவும் போயிருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடா தான் அதனுடைய ஏஜென்ட்டா தமிழ்நாடு ராஜபவன்ல உட்காந்துக்கிட்டு RN Ravi இதை பேசுறாரு. ஆகவே இது ஏதோ மாணவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகம் சார்ந்த பிரச்சனை. ரொம்ப விழிப்போன இருக்கணும், எதிர்க்கணும்.